ஒரு அழகான கிராமம், ராமாபுரம்னு பேரு. அந்த கிராமம் பச்சை பசேல்னு வயல்களாலையும் அழகான ஆறுகளாலையும் அற்புதமா காட்சி தந்தது. அந்த ஊர்ல மண்களால பொம்மை செஞ்சு அதை வித்து நரசிம்மன்னு ஒரு ஆளு வாழ்க்கைய நடத்தி வந்தான். நரசிம்ம காலையிலேயே எழுந்து ஆத்தங்கரைக்கு போய் களிமண் எடுத்துட்டு வந்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் விதவிதமான களிமண் பொருட்களை செஞ்சுட்டு இருந்தான். அதுல வந்த பணத்தை வச்சு மனைவி சுசீலாவோட சேர்ந்து மக ராம படிக்க வச்சான். தம்பி ராம், தினம் நல்லபடியா ஸ்கூலுக்கு போய் எல்லார்கிட்டயும் நல்ல பேரை வாங்கணும், பெரியவங்க கிட்ட மரியாதையா பேச கத்துக்கணும். இப்படி தன்னோட மகனுக்கு நரசிம்ம நல்ல குணங்களை தினம் தினம் சொல்லி கொடுத்து வளர்த்தான். தன்னோட மகன் தங்களை மாதிரி கஷ்டப்படாம பெரிய ஸ்தானத்துல இருக்கிறத பாக்குறது தான் அவங்க ரெண்டு பேரோட ஆசையுமே. என்னைக்கும் போலவே ராமு பள்ளிக்கு போய் வகுப்பு இல்லாத நேரத்துல விளையாடிக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் மத்த பிள்ளைகள் வந்து ராமு ஆடிட்டு இருந்த பந்தை பிடுங்கிட்டாங்க. இதனால ராமுவுக்கு ரொம்ப கோவம் வந்து, டேய், அறிவு இருக்கா இல்லையா? நான் விளையாடிட்டு இருக்கேன்ல, அந்த பந்தை கொடுங்க. நாங்க கொடுக்க மாட்டோம். உனக்கு எதுக்குடா இந்த பந்து? உன்கிட்ட நிறைய களிமண் இருக்குல்ல, அதுல போய் விளையாடு. ஆமாண்டா, எப்ப பாரு நீங்க களிமண்லயே தான் இருக்கீங்க. அதை பிசைஞ்சு பிசைஞ்சு எப்படிதான் சாப்பாடு சாப்பிட்றீங்களோ. மண்ணை தொட்டா என்ன தப்பு இருக்கு? மண்ல எவ்வளோ கிருமிகள் இருக்கும் தெரியுமா? நீங்க தினம் தினம் அதுலயே இருக்கீங்க. ஐயோ! இப்படி பசங்க எல்லாம் ராமுவ கேலி பண்ண ஆரம்பிச்சாங்க. ராமு சொல்றத எதுவுமே கேட்காம அந்த பசங்க எல்லாம் களி மண்ணு களி மண்ணுன்னு ராமுவ வெறுப்பேத்தினாங்க. தேம்பி தேம்பி அழுதுகிட்டே ஸ்கூல் பைய எடுத்துக்கிட்டு ராமு வீட்டுக்கு வந்தான். வீட்ல அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்கிறப்போ ராமு போய் அம்மாவை கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிச்சான்.
ராமு, என்னாச்சுப்பா? எதுக்கு அழற? என்ன நடந்தது?
இப்படி அம்மா பாசமா கேட்டாங்க. ராமு தனக்கு நடந்தத ரொம்ப வருத்தத்தோட தன்னோட அம்மா கிட்ட சொன்னான்.
தெரியாம சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் உன்னோட நண்பர்கள் தானே. அழக்கூடாதுப்பா, எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடணும்.
இப்படி புத்தி சொல்ல முயற்சி பண்ணாங்க. ஆனா ராமு அதை கொஞ்சம் கூட கேக்கல. இல்லம்மா, நான் இனிமே பள்ளிக்கு போக மாட்டேன். அங்க போனாலே எல்லாரும் என்ன கேலி கிண்டல் பண்றாங்க. எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. எனக்கு அந்த நேரத்துல ரொம்ப வெக்கமா இருக்குமா. அதனால தான் நான் இனிமே படிக்கவே போக மாட்டேன். அவங்களோட பேசவும் மாட்டேன். அவங்க முகத்தை கூட எனக்கு பார்க்கவே பிடிக்கலம்மா.
இப்படி அடம் பிடிச்சு உட்கார்ந்துட்டு இருந்தான் ராமு. இதனால அம்மாக்கு என்ன சொல்றதுனே புரியல. ராமுவ ஏதோ ஆறுதல் படுத்திட்டு சாப்பாடை கொடுத்துட்டு படுக்க வச்சுட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி நரசிம்ம சாப்பாடை சாப்பிட்டுட்டு தன்னோட மனைவியோட வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு வீட்டு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்தான்.
என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். ராமுவ பத்தி தான்.
என்ன இது? இப்படி ரொம்ப அமைதியா கேட்டா நரசிம்ம.
உங்க பையன் நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்றான்.
இப்படி சொன்னதுமே நரசிம்மனுக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே புரியல. அப்படி என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விவரமா சொல்றியா? இப்படி பதட்டத்தோட கேட்டதுமே சுசீலா நடந்ததெல்லாம் சொன்னான். இதெல்லாத்தையும்
அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டானோன்னு பயமா இருக்குங்க. படிக்கலன்னா எப்படி?
அட, இவ்வளவு தானே, அவனுக்கு புரியுற மாதிரி நான் எடுத்து சொல்றேன். அந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீ போய் நிம்மதியா தூங்கு. இப்படி தைரியம் சொன்னான் நரசிம்ம. மறுநாள் காலையில ராமு தூங்கி எழுந்தான். எதிர்க்கவே நரசிம்ம உட்கார்ந்துட்டு இருந்தான். இந்த நேரத்துல அப்பா வேலைக்கு போகாம தான் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்து ராமு அதிர்ச்சி அடைஞ்சான். தம்பி, தூங்கி எழுந்துட்டியா? வெளியில போவோமா? அப்பா, நான் பள்ளிக்கு. இப்படி ராமு ஏதோ சொல்ல வந்தப்போ நரசிம்ம அதை நிறுத்தி, நீ எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாமே தெரியும், நீ பள்ளிக்கு போக வேண்டாம், வெளியில போவோமா? இப்படி சொன்னதால ராமு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரெண்டு பேரும் வெளியில போனாங்க. ராமுக்கு என்னென்ன வேணுமோ அதை வாங்கி கொடுத்தான். ராமு ரொம்ப சந்தோஷமா அதையெல்லாம் சாப்பிட்டு அப்பா கிட்ட கதை பேசிக்கிட்டே ஊரு முழுக்க சுத்திட்டு வந்தான். இப்படியே நடந்து நடந்து ஊரோட எல்லைக்கே போயிட்டாங்க. அங்க ஒரு பெரிய மரம் இருந்தது. ராமு, நம்ம ஒரு விளையாட்டு விளையாடலாமா? விளையாட்டா? என்ன விளையாட்டப்பா? நான் அந்த மரத்து கீழே படுத்து தூங்குவேன். என்ன பாக்குறவங்க என்ன சொல்றாங்கன்றத நீ கேட்கணும். அட, இது புதுசா இருக்கே. சரிப்பா, நாம இந்த விளையாட்டு விளையாடுவோம். இப்படி சொல்லி ராமு சந்தோஷப்பட்டான். சொன்ன மாதிரியே நரசிம்ம மரத்து கீழே போய் உட்கார்ந்து மரத்துல சாஞ்சிக்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டான். ராமுவும் பார்த்துக்கிட்டே இருந்தான். நிறைய பேர் அந்த வழியா போயிட்டு இருக்கிறப்போ நரசிம்மனை பார்த்தாங்க. ஒரு சிலர் அவங்களுக்கு தோணுனத வெளியில சொன்னாங்க. யாரோ பெரிய ஞானியா இருக்கும் போல, தியானத்துல இருக்காரு. யாரோ நல்லா குடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். வீட்டை விட்டே அனுப்பிட்டு இருக்காங்க போல, அதனாலதான் வேற வழி இல்லாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனை பாரு, வேலை வெட்டி இல்லாம எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கான். கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பொழைக்கலாம்ல. இவங்கள மாதிரி ஆட்களால தான் நம்ம நாடே சீரழியுது.
ஏயா, அவ்வளோ தூக்கமா இருந்தா வீட்டுக்கு போய் தூங்கலாம்ல, இங்கேயே உட்காந்துட்டு இருக்க நீ? இப்படி விதவிதமா மக்கள் பேசிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் சாப்பிட கூட கொடுத்துட்டு போனாங்க. இது எல்லாத்தையும் ராமு கவனிச்சுட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நரசிம்மன் கண்களை திறந்தான். ராமு போய் அப்பா பக்கத்துல உட்கார்ந்தான். ராமு, மக்கள்லாம் என்ன பேசுனாங்க கேட்டியா? கேட்டம்பா. சரி, உனக்கு என்ன தோணுது? என்னப்பா, ஒரு சிலர் பெரிய ஆளுன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் பிச்சைக்காரன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் பரிதாபமும் பட்டாங்க. எனக்கு எதுவுமே புரியலப்பா. அதுதான்ப்பா மனுஷங்களோட இயல்பு. ராமு, இங்க ஒரு ஒருத்தர் ஒன்னொன்னு நினைப்பாங்க. அவங்க அவங்களுக்கு இஷ்டம் வந்த மாதிரி நம்மள பத்தி பேசுவாங்க. யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு நம்ம நின்னுட்டோம்னா நம்ம பொழைக்க முடியாதுப்பா. உன் நண்பர்கள் உன்னை ஏதோ சொல்றாங்கன்னு நீ பள்ளிக்கு போகிறத நிறுத்திட்டினா அது உனக்கே நீ பண்ணிக்கிற துரோகம். இது வரைக்கும் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். உனக்கு புரியாதோன்னு தான் அதை நான் சொல்லல. ஆனா இப்போ அதை சொல்றதுக்கான நேரம் வந்துருச்சுப்பா. என்னதுப்பா அது? இங்க பாருப்பா, தொழிலாளிகளுக்கு சமுதாயத்துல நாளுக்கு நாள் மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. போக போக நம்ம இதையே நம்பி வாழறது கஷ்டம்பா. நீ நல்லா படிச்சு நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்மளுடைய கலைக்கு ஒரு புது வடிவத்தை கொடுக்கணும். நம்ம செய்யற தொழிலோட அருமை தெரியாதவங்க தான்டா நம்மள ஏகத்தாளமா பேசுவாங்க. அப்பா, நீங்க சொன்னத நான் கண்டிப்பா மறக்கவே மாட்டேன். இன்னொரு விஷயம், உன்னை கேலி கிண்டல் பண்றவங்கள பத்தி நீ என்னைக்குமே கவலைப்படாத. அதை நினைச்சு வருத்தமே படாத. நம்ம செய்யற தொழில யாராவது கிண்டல் பண்ணி பேசுனாங்கன்னா அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கறதுக்கு நாம கத்துக்கணும். புத்திசாலியா நடந்துக்கோப்பா. சரிப்பா, இனிமே யாராவது நம்மளையும் நம்ம செய்யற தொழில கேவலமா பேசுனாங்கன்னா அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்ப்பா. புத்திசாலித்தனமா அவங்களுக்கு பதில் கொடுப்பேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ராமுக்கும் தான் செஞ்ச தப்பெல்லாம் புரிய வந்தது. அப்பாவோட ஆசைய நிறைவேத்தி அவரை சந்தோஷப்படுத்தணும்னு மனசுக்குள்ள நினைச்சான். சந்தோஷமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. அம்மா, நான் நாளையிலிருந்தே பள்ளிக்கு போறேம்மா. சுசீலா ராமுவோட முகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டா. நரசிம்மன ஆச்சரியமா பார்த்தா. நான் யார் என்ன சொன்னாலும் கவலைப்பட மாட்டேன். படிப்பை எக்காரணத்து கொண்டும் நிறுத்த மாட்டேன். நான் போய் இப்படி சொல்லிட்டு ராமு வேக வேகமா தன்னோட அறைக்கு போனான்.
என்னங்க, அவன வெளியில கூட்டு போய் பேசி இப்படி மாத்திட்டீங்க? அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டானோன்னு பயந்துட்டேன்.
அதுக்கப்புறமா நரசிம்ம நடந்தத சுசீலா கிட்ட சொன்னான்.
சரியான வேலைய செஞ்சிருக்கீங்க. அவனுக்கு புத்திமதி சொன்னது மட்டும் இல்லாம அவனோட அறிவு கண்களையும் திறந்துட்டீங்க. இனி இந்த பாடத்தை அவன் என்னைக்குமே மறக்க மாட்டான்.
இப்படி சந்தோஷத்தோட சுசீலா சொன்னான். மறுநாள்ல இருந்து தன்னம்பிக்கையோட ராமு ஸ்கூலுக்கு கிளம்பினான். கொஞ்சம் பிள்ளைங்க எப்பவும் போலவே கள்ளி மண்ணு கள்ளி மண்ணுன்னு கூப்பிட்டு கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா ராமு அத சுத்தமா கண்டுக்கவே இல்ல. ஆமா, நாங்க கள்ளி மண்ணை வச்சு பொருட்களை பண்றோம். ஆனா நீங்க மண்டைக்குள்ளேயே கள்ளி மண்ணை வச்சிருக்கீங்க. மண்ணுனா பூமி மாதா. அது இல்லாம நீங்களாம் எப்படி உயிர் வாழ்வீங்க? அந்த மண்ணால தான் உங்களுக்கு சாப்பாடே கிடைக்குது. இப்படி சிரிச்சுக்கிட்டே திறமையா பதில் சொன்னார் ராமு. இதை கேட்டு மத்த பசங்கெல்லாம் கேலி கிண்டல் பண்ணவங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இதனால அவங்களுக்கு அசிங்கமாயிட்டு அப்பத்துல இருந்து கேலி கிண்டல் பண்றத நிறுத்திக்கிட்டாங்க. ராமு மத்தவங்க பேசுறத கண்டுக்காம பொறுப்பா படிப்புல கவனம் செலுத்தினான். அப்பாவோட பேச்ச எப்பவுமே மனசுல வச்சு வாழ்க்கைய நடத்தினான். இது இவங்க கதை. ஊரு நாலு விதமா பேசும். இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஒரு வயசான முனிவர் பிச்சை கேட்டு கமலா வீட்டுக்கு வந்தாரு. அம்மா, நான் முனிவர் வந்திருக்கேம்மா, பிச்சை போடுமா. இப்படி கேட்டுட்டு இருக்கிறப்போ வீட்ல இருந்து கமலா ஒரு தட்டுல சாதம் குழம்பு எடுத்துட்டு வந்து முனிவரோட கிண்ணத்துல போட்டா. நல்லா இருமா இப்படி சொல்லி முனிவர் அங்கேருந்து கிளம்பி போனாரு.
ஐயா, உங்களுக்கு இன்னும் சாப்பாடு வேணும்னா நானே தரேங்கய்யா. ஆனா அந்த பக்கம் மட்டும் போயிடாதீங்க.
எதுக்குமா? அங்க யாராவது ராட்சசி இருக்காளா? இல்லனா புலியோ சிங்கமோ ஏதாவது இருக்கா? அந்த பக்கமா எதுக்குமா போக கூடாதுன்னு சொல்ற?
அங்க சுந்தரி அம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்கள பார்த்தா ராட்சசி கூட ஓடிப் போயிடும். அவங்க வாய்க்கு புலி சிங்கம் கூட பயந்து ஓடியே போயிடும்.
ஓஹோ, வாயாடி மாதிரியா?
மாதிரி இல்லங்கய்யா, அவங்கள பத்தி இந்த ஊருக்கே தெரியும். அதுவும் இல்லாம கஞ்ச பிசுனாரி, துர்புத்தியும் கெட்ட எண்ணமும் கொண்ட பொம்பள. யாருக்கும் பிச்சை போட மாட்டாங்க. கேட்டு கேட்டு உங்க தொண்டை தண்ணி தான் வத்தி போகும். எதிர்பார்த்து பார்த்து உங்க கண்ணு தான் வாடி போகும். நின்னு நின்னு உங்க கால் மொத்தம் வலி எடுக்கும்.
நான் ஒரு சாதுமா. அவளோட வாயாடித்தனம் பிஸ்னாரித்தனம் இதெல்லாம் என்கிட்ட காட்டுவான்னு எனக்கு என்னமோ தோணலம்மா.
அவங்களுக்கு யாரா இருந்தாலும் ஒண்ணுதாங்க ஐயா. தயவு செஞ்சு அங்க போகாதீங்க.
இப்படி கமலா எவ்வளவு சொல்லியும் கேட்காம சின்னதா ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு அந்த முனிவர் கமலா வீட்ல இருந்து சுந்தரி அம்மா வீட்டுக்கு வந்தாரு. அப்போ சுந்தரி அம்மா வீட்டுக்கு வெளியில கட்டப்பட்டிருந்த பசுக்கு புல்லு போட்டுட்டு இருந்தா. சின்ன பக்கெட்ல தண்ணியும் வச்சிருந்தா.
நீ பாலு கம்மியா குடுக்கறதால உனக்கு கொஞ்சமா தான் தீனி போடுறேன்.
கொஞ்சமா தான் தண்ணி வைக்கிறேன். நீ மட்டும் நிறைய பால் குடுத்தீன்னா உனக்கு நிறைய புல்கட்டு போடுவேன், தண்ணியும் நிறைய வைப்பேன்.
இப்படி சொல்லிட்டு இருந்தப்போ முனிவர் அந்த வீட்டு முன்னாடி போய் நின்னாரு. அம்மா, நான் முனிவர் வந்திருக்கம்மா, பிச்சை இருந்தா போடுமா. இப்படி கேட்டதுமே சுந்தரி அம்மா முனிவரை திரும்பி பார்த்தா. தனக்கு தானே
ராத்திரி மீந்து போன சாதம் எப்படியும் இருக்குல்ல, இந்த முனிவருக்கு அத குடுத்துட வேண்டியதுதான்.
இப்படி நினைச்சு அங்க இருந்து உள்ள போனா. முனிவரும் ஆர்வமா வீட்டையே பார்த்துட்டு இருந்தாரு. சுந்தரி அம்மா கொஞ்சம் சாதம் எடுத்துட்டு வந்து முனிவரோட பாத்திரத்துல போட்டா. சந்தோஷமா இருமா இப்படி சொல்லி முனிவர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. தன்னோட மண் பாத்திரம் சாதம் குழம்பால நிரம்பி இருந்தது. இதனால ஊர் எல்லையில இருந்த ஒரு சின்ன குடிசை கிட்ட முனிவர் வந்து உட்கார்ந்தாரு. அந்த குடிசைக்கு முன்னாடி இருந்த திண்ணையில உட்கார்ந்தாரு முனிவர். தாம் பிச்சையா கொண்டு வந்த எல்லா சாப்பாட்டையும் அந்த பக்கமா போயிட்டு இருந்த ஏழை மக்களுக்கு, பிச்சைக்காரங்களுக்கு, வழிபோக்கர்களுக்கு கொடுத்துட்டு மீதியை தான் அவர் சாப்பிட்டாரு. ஒரு சில சமயங்கள்ல சாப்பாடு எல்லாத்தையும் மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அவருக்கு ஒண்ணுமே இல்லாம கூட போயிடும். அவருக்கு இருந்த நல்ல மனசும் நல்ல குணத்தை பத்தி ஊர்க்காரங்கள்லாம் மெச்சிப்பாங்க. மறுநாள் வந்து முனிவர் சுந்தரி அம்மா கிட்ட மறுபடியும் பிச்சை கேட்டாரு. அப்போ சுந்தரி அம்மா முனிவருக்கு கெட்டு போன சாப்பாட பிச்சையா போட்டா. நல்லா இருமா இப்படி சொல்லிட்டு முனிவர் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. அந்த நேரம் பார்த்து வெளியில போயிருந்த சுந்தரி அம்மா கோபால் வீட்டுக்கு வந்தான். அவன் அங்க வந்து வீட்டு முன்னாடி கட்டப்பட்டிருந்த பசுவுக்கு போட்டிருந்த கொஞ்சம் புல்லும் கொஞ்சூண்டு பக்கெட்ல தண்ணி வச்சிருந்தத பார்த்தான். இத பார்த்துட்டு கோபால் வீட்டுக்குள்ள போனான். என் கஞ்ச பிஸ்னாரி அம்மாக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. தன்னோட பிஸ்னாரித்தனத்தால யாரோட கஷ்டம் என்னன்னு கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்னமோ என்னோட அம்மாவோட இந்த புத்தி, இதனால என்னதான் சாதிக்க போறாங்களோ இப்படி சொல்லி தன்னோட அம்மா சுந்தரி அம்மாவை சத்தமா கூப்பிட்டான். அம்மா, அம்மா இப்படி கூப்பிட்டதுமே அம்மா சுந்தரி அம்மாவும் அப்பா கோவிந்தனும் வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க. வந்து தன்னோட மகனை பார்த்து, என்னப்பா என்னாச்சு, எதுக்கு இப்படி கத்துற?
நீங்க ஒன்னும் பதட்டப்படாதீங்க. பையன் சும்மாதான் கூப்பிட்டான். எதுக்கு கூப்பிட்டான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன இருக்கும், உன்னோட பிஸ்னாரி புத்திய எங்கேயாவது காட்டியிருப்ப, அது பையனுக்கு பிடிச்சிருக்காது, அதனாலதான் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உன்னை சத்தமா கூப்பிட்டுட்டு இருக்கான். எங்கேயோ இல்லப்பா, நமக்கு தினம் தினம் பால் கொடுத்து நம்ம குடும்பத்தை பாத்துக்கிற நம்ம பசுக்கிட்டயே காட்டிட்டாங்க இந்த புத்திய. இப்படி மகன் கோபால் சொன்னதுமே கோவிந்தன் மாட்டை பார்த்தாரு. மாடு முன்னாடி இருந்த சின்ன புல் கட்டியும் கொஞ்சூண்டு தண்ணியையும் பார்த்தாரு கோவிந்தன்.
என்ன சுந்தரி இது?
ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி அப்பாவும் பையனும் சேர்ந்து என்ன கேள்வி கேக்குறீங்க? அந்த பத்மா வீட்டு மாடும் நம்ம வீட்டு மாடும் ஒரே சமயத்துல கண்ணு போட்டுது. அந்த மாடு மட்டும் நிறைய பால் குடுக்குது. ஆனா நம்ம மாடு கம்மியா தான் குடுக்குது. அதனால தான் புல்கட்டும் தண்ணியும் கம்மியா குடுக்கறேன்.
இங்க பாருமா, நீ உன்னோட பிஸ்னாரி புத்திய தினம் தினம் மாட்டுக்கிட்ட காட்டுறதுனால தான் அதுவும் பால் நமக்கு கம்மியா தருது. உன்னதான் மாட்டுக்கிட்ட வர வேணான்னு நிறைய தடவை சொல்லிட்டேனே. அந்த மாட்டை ஒழுங்கா வளர்க்கவும் உனக்கு தெரியாது. நானும் அப்பாவும் தான் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம். இப்படி சொல்லி மாட்டுக்கிட்டே இருந்து கொஞ்சம் தூரமா இருந்த புல் கட்டுகளை எடுத்துட்டு வந்து கோபால் மாட்டுக்கு போட்டான். இத பத்தி சுந்தரி அம்மாவும் கோவிந்தனும் வாக்குவாதம் பண்ணினாங்க. இத பார்த்து கோபால், கொஞ்சம் நிறுத்துறீங்களா இப்படி சொன்னதுமே கோவிந்தனும் சுந்தரி அம்மாவும் சண்டை போடுறத நிறுத்திட்டாங்க. அம்மா, கொஞ்சம் பணம் கொடுத்தினா அம்மா வீட்டுக்கு போன என் பொண்டாட்டியும் குழந்தையும் பார்த்துட்டு வருவேன்.
பணம் எதுக்குடா? இப்பதானே சாப்பிட்ட. அதுவும் இல்லாம பகல் தானே இப்போ. அப்படியே காட்டு வழியா நடந்து போனீன்னா இருட்டுறதுக்குள்ள போய் சேர்ந்துருவ. நடக்கறது உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம ஊரு வைத்தியர் சொன்னாரு.
அது வைத்தியர் சொன்னது எனக்கு சுந்தரி அம்மா, பையனுக்கு இல்ல. அவன்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்பு, குழந்தைகளுக்கு பழம் ஏதாவது வாங்கிட்டு போவான்.
காட்டுக்குள்ள போகும்போது அங்கங்க மரத்துல பழங்கள் இருக்கும்ல, அதை எடுத்துட்டு போய் குடு. செடியில இருக்கிற பழங்கள்லாம் ரொம்ப சுவையா இருக்கும்.
இப்படி சொல்லி சுந்தரி அம்மா வீட்டுக்குள்ள போயிட்டா. அம்மாவை பத்தி விடுப்பா, உன்கிட்ட ஏதாவது பணம் இருக்கா? எங்க வீட்டு பொறுப்பை மொத்தத்தையும் உங்க அம்மா கிட்ட கொடுத்ததுல இருந்து நான் அந்த பணத்தையே பாக்கறது இல்ல. இப்படி சொல்லி கோவிந்தனும் வெளியில கிளம்பி போயிட்டாரு. பிஸ்னாரி அம்மா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அப்பா பணம் இல்லைன்னு வெளியில கிளம்பிட்டாரு. பொண்டாட்டி பசங்களை பாக்கறதுக்கு நான் மாமியார் வீட்டு வரைக்கும் நடந்துதான் போனோம். இப்படி சொல்லி கோபால் வீட்டிலேருந்து கிளம்பினான். சுந்தரி அம்மா வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தப்போ முனிவர் வந்தாரு. அம்மா, பிச்சை இருந்தா போடுங்கம்மா. இப்படி கேட்டதுமே உள்ள சாப்பிட்டுட்டு இருந்த சுந்தரி அம்மாக்கு கோபம் வந்தது.
அந்த முனிவர் முதல் தடவை வரும்போதே இனிமேல் வரக்கூடாதுன்னு பழைய சாதத்தை போட்டேன், போயிட்டாரு. ரெண்டாவது நாள் வரும்போது திரும்பவும் வரக்கூடாதுன்னு கெட்டுப்போன சாதத்தை போட்டேன். ஆனா மறுபடியும் வந்தாரு. இப்படியே இருந்தா வேலைக்காகாது. எப்படியாவது அவரை இங்க வரவிடாம பண்ணணும்.
இப்படி நினைச்சு சுந்தரி அம்மா ஒரு திட்டத்தை போட்டா. அந்த கெட்ட புத்தியோட போட்ட திட்டம் என்னன்னா, சமையல் அறையில போய் சாப்பாட்டுல விஷத்தை கலந்ததுதான்.
இந்த சாப்பாட்டை சாப்பிட்ட உடனே அந்த முனிவரோட தொல்லை ஒழிஞ்சிடும்.
இப்படி நினைச்சு விஷம் கலந்த சாப்பாடை எடுத்துட்டு வந்தா. அந்த சாப்பாடை முனிவர் வாங்கிக்கிட்டு சந்தோஷத்தோட, நீ நல்லா இருமா, சந்தோஷமா இருமா இப்படி சொல்லி முனிவர் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. இப்படி முனிவர் ஊரெல்லாம் சுத்தி தனக்கு தேவையான உணவை அந்த மண் பானையில சேகரிச்சுக்கிட்டு இருட்டானதும் தன்னோட குடிசைகிட்ட வந்தாரு. அங்க இருந்த திண்ணையில உட்கார்ந்து, பிச்சை எடுக்க சுத்தி சுத்தி ரொம்ப சோர்வாயிடுச்சு, ரொம்ப பசியா இருக்கு, இந்த சாப்பாடை சாப்பிடுவோம். இப்படி நினைச்சிட்டு இருந்தப்போ மாமியார் வீட்டுக்கு போய் திரும்பி வந்துட்டு இருந்த கோபால் அந்த முனிவர்கிட்ட வந்து ரொம்ப சோர்வா நின்னான். இத பார்த்த முனிவர், என்னப்பா ரொம்ப களைப்பா இருக்க, கொஞ்சம் ஓய்வெடு இப்படி சொல்லி கோபால அந்த திண்ணையில உட்கார வச்சாரு. தண்ணி கொஞ்சம் குடிப்பா இப்படி சொல்லி தண்ணிய கொடுத்தாரு. கோபால் தண்ணிய குடிச்சான். உன்னை பார்த்தா ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வர மாதிரி இருக்கு, பசியா இருப்ப, சாப்பிட்டு கொஞ்சம் தெம்ப வர வச்சுக்கோ, அதுக்கப்புறமா வீட்டுக்கு போலாம் இப்படி சொல்லி தான் மண் பானையில இருந்த சாப்பாடை கோபால் கிட்ட கொடுத்தாரு. அது கோபாலோட அம்மா விஷம் கலந்த சாப்பாடு. ரொம்ப களைப்பா இருந்த கோபால் முனிவர் கொடுத்த சாப்பாட கொஞ்சம் கூட யோசிக்காம சாப்பிட்டுட்டான். சந்தோஷத்தோட நன்றியோட வணங்கி, உங்களை பத்தி ஊர்க்காரங்க சொல்லி கேட்டிருக்கேன் சுவாமி, உங்களோட இந்த கருணை குணத்தை இப்ப நான் கண்ணால பாத்துட்டேன், எப்பவுமே உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் இப்படி சொல்லி கோபால் வீட்டுக்கு கிளம்பினான். கோபால் வீட்டுக்கிட்ட வரப்போ தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருந்தது. சுந்தரி அம்மா பேச்சு கொடுத்தோம் எதுவுமே பேசாம வீட்ல இருந்த
ரொம்ப களைப்பா இருக்கான் போல.
இப்படி நினைச்சா சுந்தரி அம்மா. கோபால் வாயில நொர தள்ளி கட்டிலேந்து கீழே விழுந்துட்டான். இத பார்த்து சுந்தரி அம்மா ஓன்னு கத்த ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர் வைத்தியரை பார்க்க ஓடி போனா. அங்க வைத்தியரோட மனைவி அவர் ஊர்ல இல்ல, பட்டணத்துக்கு போயிருக்காருன்னு சொன்னாங்க. சுந்தரி அம்மாக்கு என்ன செய்யறதுனே புரியல. அப்போ சுந்தரி அம்மாக்கு அந்த முனிவர் ஞாபகத்துக்கு வந்தாரு. கொஞ்சம் கூட யோசிக்காம ஓடி ஓடி அந்த முனிவர்கிட்ட வந்தா. நடந்த விஷயம் மொத்தத்தையும் அழுதுகிட்டே முனிவர்கிட்ட சொன்னா சுந்தரி அம்மா. ஐயோ அப்படியா, இத தாம்மா தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. நீ என்னை எப்படியாவது ஒழிக்கணும்னு நினைச்ச, ஆனா அந்த ஆண்டவன் என்ன பண்ணிருக்கான்னு நீயே பார்த்தல்ல.
எனக்கு புத்தி வந்துடுச்சு சுவாமி, எப்படியாவது என் பையனை காப்பாத்துங்க.
இப்படி சொல்லி தான் தப்ப எப்படியாவது மன்னிக்க சொல்லி கெஞ்சி கேட்டா சுந்தரி அம்மா. அதுக்கப்புறம் முனிவர் கொஞ்சம் கூட யோசிக்காம சுந்தரி அம்மா வீட்டுக்கு வந்தாரு. அங்க கோபால் மூச்சு பேச்சு இல்லாம கீழே விழுந்து கிடந்தான். முனிவர் கோபால பார்த்து கண்ணை மூடி ஒரு மந்திரத்தை சொன்னாரு. கோபாலோட முகத்துல தன்னோட உள்ளங்கைய வச்சாரு. கொஞ்ச நேரத்துல கோபால் முழிச்சான். அப்போ கோவிந்தனும் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து முனிவரை பார்த்தாரு. கோவிந்தனும் நடந்தது மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் 3 பேரும் முனிவருக்கு நன்றி சொன்னாங்க. முனிவரும் அங்கேருந்து கிளம்பி போனாரு. இங்க பாரு சாரதா, இனிமே அந்த முனிவர்கிட்ட மட்டும் இல்ல, யார்கிட்டயும் சரி உன்னோட பிஸ்னாரி புத்திய காட்டினன்னு வச்சுக்கோ. இப்படி கோபமா பல்ல கடிச்சாரு கோவிந்தன்.
எனக்கு நல்ல புத்தி வந்துடுச்சுங்க ஐயா, இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன்.
இப்படி சுந்தரியம்மா சொல்லி அப்பத்துலேருந்து நல்ல மனசோட தன்னோட பிஸ்னாரி தனத்தை ஓரம் கட்டிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. இதுதான் இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.